வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் அப்போ நாங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ தான் குறித்து பார்க்க போறோம்னா, பசல் பீமா யோஜனா தொடர்பாக வந்து மத்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை. இது இந்த கோரிக்கை நான் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இருந்தாலும் மறுபடியும் ரிமைண்ட் பண்ணுறேன் மத்திய அரசுக்கு. பார்த்தீங்கன்னா பசல் பீமா யோஜனா வந்து ஆனுவல் பிளானர் வெளியிடுங்க, அது வெளியிடுன்னு சொல்லிட்டீங்க. அதே போல் ரெண்டு சீசனுக்கும் வெளியிடுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ப்ரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனியோட டைப் பண்ணிங்கன்னா ப்ரீமியம் பே பண்ணிட்டு கூட நிறையா மாவட்டங்களுக்கு வந்து இழப்பீடே கொடுக்குறதில்ல ப்ரைவேட் கம்பெனி. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜென்ரல் இன்சூரன்ஸ் கம்பெனி கூட டைப் பண்ணிங்கன்னா அதில் கிளைம் ரேஷியோ அதிகமாக இருக்குது. கிளைம் ரேஷியோ நல்லா இருக்கிற கம்பெனி ஜென்ரல் இன்சூரன்ஸ் கம்பெனியோட டைப் பண்ணுங்கள். நானே ஒரு 4 கம்பெனி ரெஃபர் பண்ணுறேன், அதில் வந்து டைப் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா New India Assurance, Oriental General Insurance, அதுக்கப்புறம் வந்து நேஷனல் ஜென்ரல் இன்சூரன்ஸு, அதுக்கப்புறம் யுனைடெட் இந்தியா ஜென்ரல் இன்சூரன்ஸு. இந்த 4 கம்பெனியோட டைப் பண்ணிங்கன்னா இதில் கிளைம் ரேஷியோ அதிகமாக இருக்குது. அதனால் வந்து விவசாயிகளுக்கு இழப்பீடு கிடைக்கிறது வந்து உறுதியாக இருக்கும். அதனால் இந்த கோரிக்கை வந்து மத்திய அரசு பரிசீலனை பண்ணணும், விவசாயிகளுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி கோரிக்கை வச்சு வீடியோ போடுறோம். இது போன்ற அப்டேட் பண்ணுற விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியனப்பன். Thank you.